வணக்கம். நம்ம பேசுகிற வார்த்தைக்கு ஒரு பலம் இருக்குது, அதனால நல்லதே பேசணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. வேர்ட்ஸ் ஆர் எனர்ஜி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி. அதுக்கு எடுத்துக்காட்டான ஒரு கதை தான் நான் இன்னைக்கு பதிவு பண்ணணும்னு நினச்சது. இதுவும் உண்மையாலே நடந்த கதை, கேளுங்க. ஒரு ஏழு எட்டு வயசு மதிப்புள்ள ஒரு பையன் ஸ்கூல்லேருந்து ஓடி வந்து அவங்க அம்மா கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. எங்கள் டீச்சர் வந்து இதை உங்ககிட்ட தான் அம்மா கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவங்க அம்மா பார்த்துட்டு நிற்கிறாங்க. அவங்க அம்மா அந்த லெட்டரை வாங்கி ஓப்பன் பண்ணி படித்து பார்க்குறாங்க. டக்குன்னு சுதாரித்து அந்த லெட்டர் சத்தமாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் பையன் பயங்கர ஜீனியஸ், ரொம்ப அதிபுத்திசாலி பையன். நம்ம ஸ்கூலில் வந்து இந்த பையனுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு நமக்கு ஸ்கூலுக்கு கெப்பாசிட்டி பத்தாது, நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு ஸ்டாண்டர்டாக இல்லை. அதனால் அந்த பையனை நாளையிலிருந்து நீங்களே நல்ல பெரிய பெரிய லைப்ரரி கூப்பிட்டு போய் நீங்களே செல்ஃப் கோச்சிங் பண்ணுங்கள், ஏன்னா ரொம்ப ஜீனியஸாக இருக்கான் அந்த பையன் அப்படின்னு அவங்க அம்மா சத்தமாக படித்தாங்க. அந்த குழந்தை அதை அப்படியே உள்வாங்கிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொன்னாங்க, தம்பி இனிமேல் நீ ஸ்கூலுக்கு போக வேண்டாப்பா, நானே உனக்கு செல்ஃபாக டீச் பண்ணி கொடுக்குறேன், நீ ரொம்ப புத்திசாலின்னு ஸ்கூல்லேயே சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அவங்க அம்மா சொன்ன மாதிரியே அந்த பையன் நல்லா படித்து பெரிய ஆளாகி நூற்றாண்டு போற்றும் ஒரு சிறந்த விஞ்ஞானியாகவும் மாறிட்டாங்க. அது யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசன். பல சாதனைகளை படைச்சு வேர்ல்டு ஃபேமஸான தாமஸ் ஆல்வா எடிசனோட கோச்சிங் ஸ்டைல் தான் இப்போ நான் சொன்னது. வேர்ல்டு ஃபேமஸான பர்சனாலிட்டி ஆயாச்சு. இப்போ அம்மா கூட தான் இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் அம்மா இறந்துட்டாங்க. அவருக்கு ரொம்ப அப்செட்டு, ரொம்ப மனசு சங்கடமாக பாரமாக இருக்குது. போய் தனியாக உட்காந்து பழைய அம்மாவோட ரூமில் இருந்து பழைய பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு லெட்டர் கையில் தட்டுப்படுது. அதை எடுத்து படித்து பார்த்தா தான் ஒரு ஷாக். அந்த லெட்டரில் என்ன எழுதி இருந்துச்சுன்னா, your child is mentally ill, உங்கள் குழந்தைக்கு புத்தி சுவாதீனம் இல்லை, மற்ற குழந்தைகளோட உட்கார வச்சு படிக்க வச்சா மற்ற குழந்தைகளுக்கு தொந்தரவாக இருக்கும், அதனால் உங்கள் சைல்டை வந்து நாங்கள் டெர்மினேட் பண்ணுறோம் அப்படின்னு எழுதியிருந்தது. அதை அந்த அம்மா எப்படி பாசிட்டிவாக திருப்பி வேற மாதிரி அந்த குழந்தைக்கு படித்து காமிச்சு அந்த குழந்தையோட வாழ்க்கையவே மாற்றி நூற்றாண்டு போற்றும் ஒரு சிறந்த விஞ்ஞானியாக மாற்றிட்டாங்க. நம்ம பேசுகிற வார்த்தை நம்மளை சுற்றியே நிற்கும். நம்ம நம்பலைனாலும் அதான் உண்மை. நம்ம பேசுகிற வார்த்தைக்கு பவர் இருக்குது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டான ஒரு கதை தான் இது. நம்ம மகாகவி பாரதியாரோட வார்த்தையை லேசாக தழுவி இந்த பதிவை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம மனசில் உறுதியும் நம்ம பேசுகிற வார்த்தையில் இனிமையும் நம்ம நினைவு நல்லதாகவும் இருந்துச்சுன்னா நமக்கு நெருங்கின பொருளில் நம்ம கைப்படும், நம்ம கனவு இங்கே கண்டிப்பாக மெய்ப்படும்.